தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா சகாயம் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து பாதுகாப்பு வேண்டி வந்து தமிழக அரசு வந்து நாடி இருந்தார். ஸோ இது வரைக்குமே வந்து அவருக்கான அந்த பதில் அப்படிங்கிறது கொடுக்கப்படவில்லை, அவர்களுக்கான அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதற்கான சீமான் அவர்கள் ஒரு பக்கபலமாக ஐயா சகாயம் அவர்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, பாதுகாப்பாக நாங்கள் இருக்கிறோம் தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி தம்பிகளையே வந்து பாதுகாப்பு படையாக மாற்ற தயாராக உள்ளார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இது வந்து காலையிலிருந்து பேசுபொருளாக இருந்த ஒரு செய்தி தான். தற்பொழுதைய சூழலாக நான் சீமான் அவர்களை இது உறுதிப்படுத்துகின்ற மாதிரி ஒரு அறிக்கையுமே வந்து விட்டிருக்கிறாரு. தமிழர்களுடைய சொத்தாக இருக்கிறார் ஐயா சகாயம் அவர்கள் அப்படிங்கிற மாதிரியும், அவரை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமை அப்படிங்கிற மாதிரியும் அந்த அறிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. 2013 ஆண்டு காலங்களை பார்த்துட்டோம் அப்படின்னா மதுரையுடைய ஆட்சியாளர் அந்த ஐயா சகாயம் அவர்கள் வந்து எண்ணற்ற கனிம வள பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைத்திருக்கிறார். அதே போல் வந்து கனிம வள கொள்ளைகளை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ அந்த காலகட்டத்திலிருந்தே அவருக்கு பல வாரான அச்சுறுத்தல் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டு இருந்தது அப்படின்னும், அப்பொழுது அதிமுக அரசே வந்து அவருக்கான ஒரு பாதுகாப்பு படை அப்படிங்கிறது கொடுத்தார்கள் அப்படிங்கிறதையுமே அண்ணன் சீமான் அவர்கள் அந்த அறிக்கையில வந்து மேற்கோளிட்டு காமித்திருந்தாரு. ஸோ அந்த பாதுகாப்பு படையை தான் வந்து தற்போதைய சூழலை வந்து பின்பற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதை தான் வந்து ஐயா சகாயம் அவர்கள் தற்போதைய சூழலை மீண்டுமே கேட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு கால வரலாறை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீண்டுமே வந்து பதிவு செய்து ஐயா சகாயம் அவர்கள் வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு சொத்து அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காருங்க. ஸோ இதற்கு முன்பே பார்த்துட்டோம் அப்படின்னா சமீபத்தில் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடங்களை பார்த்துட்டோம் அப்படின்னா கனிம வளங்களை வந்து பாதுகாக்க வேண்டி போராடிய எண்ணற்ற நபர்கள், குறிப்பாக புதுக்கோட்டை போன்ற பகுதியில், திருநெல்வேலி போன்ற பகுதியில் உள்ள எண்ணற்ற இஸ்லாமிய உறவுகள் பார்த்தோம் அப்படின்னா சமூக ஆர்வலராக வந்து அது குறிப்பாக கனிம வளத்துக்கு எதிராக போராடிய எண்ணற்ற நபர்களை வந்து கொன்றார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்படிலாம் இருக்கையில் அதையும் மேற்கோள் காமித்து தற்பொழுது சூழல் இது போன்ற சூழல் இருக்கிறது. ஸோ ஐயா அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படிங்கிறத முதல்வர் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கையை வைத்து, அதே போல தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது கனிம வளங்களை வந்து எடுப்பவர்களையும் வந்து தடுத்து நிறுத்த மாட்டேங்குது, அதற்கு எதிராக போராடுபவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னா எதற்காக இந்த அரசு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விகளாக எழுப்பியிருக்கிறாரு. ஸோ ஐயா சகாயம் அவருடைய மாணவர்கள் எண்ணற்ற நபர்கள் சேலம் போன்ற பகுதியில் உள்ள நபர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியில் வந்து தன்னை இணைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிறத இதற்கு முன்பு நம்ம ஒரு காணொலியிலுமே பேசியிருக்கோம். ஐயா சகாயம் அவர்களுமே வந்து முழுக்க முழுக்க தமிழ் தமிழை சார்ந்து சிந்திக்கின்ற ஒரு நபர் தான். ஸோ இப்படியெல்லாம் இருக்கையில் ஆனால் சீமான் அவர்கள் பக்கபலமாக ஐயா சகாயம் அவர்களுக்கு வந்து நிற்பது அப்படிங்கிறது வரலாற்று கடமை அப்படிங்கிறதுமே பதிவு பண்ணியிருக்காருங்க. ஸோ இனி வரும் காலங்களில் நான் சீமான் அவர்களும் ஐயா சகாயம் அவர்களும் வந்து இணைந்து பயணிக்கவும் இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. உறவுகளே, இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.